புகழ்.
இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை வார்த்தை வழிபாடு நாம் கடவுளின் கட்டளைகளையும் நியமங்களையும் பின்பற்றி அதன் வழியாக இறைவனோடு எப்படி இணைந்து இருப்பது, இறைவன் தருகின்ற அந்த நிலை வாழ்வை எப்படி பெற்றுக்கொள்வது என்கிற அருமையான சிந்தனை நமக்கு தருகிறது. வாழ்வின் எந்த நிலையில் இருந்தாலும் நமக்கு கட்டளைகள், விதிமுறைகள், ஒழுங்குமுறைகள் இவற்றை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் சற்று கடினமாகவே இருக்கும். ஆனால் அந்த கட்டளைகளை பின்பற்றி, ஒழுங்குமுறைகளை பின்பற்றி, விதிமுறைகளை பின்பற்றி ஒரு ஒழுக்க நெறியோடு வாழும் பொழுது நம்முடைய வாழ்வு ஒரு சிறப்பானதொரு வாழ்வாக இருக்கும் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒரு உண்மையாக இருக்கிறது. ஆகவே இன்றைய நாளிலே, இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். இணைச்சட்ட நூலிலே ஆண்டவராகிய கடவுள் இஸ்ரேல் மக்களுக்கு சொல்லுகிறார், நான் உங்களுக்கு கட்டளையிட்டு சொல்வ சொல்வற்றோடு எதையும் நீங்கள் சேர்க்க வேண்டாம். என்னுடைய கட்டளைகள் நியமங்களை மட்டும் நீங்கள் பின்பற்றுங்கள். அதை மட்டும் நீங்கள் சரியாக ஒழுங்காக பின்பற்றினால் போதும். அவற்றோடு நீங்கள் எதையும் சேர்க்கவும் வேண்டாம், நீக்கவும் வேண்டாம் என்று அவர் அறிவுறுத்துகிறார். ஆகவே கடவுளுடைய கட்டளைகள் மனிதன் நலமாக வாழ வேண்டும். ஏனென்றால் இஸ்ரேல் இனம் ஒரு பேரினமாக பார்க்கப்பட்டது. அந்த இனத்திலே நியமங்கள் கட்டளைகளை பின்பற்றி மக்கள் ஒழுங்காக ஒரு ஒழுங்குமுறையோடு வாழ்ந்து வந்தார்கள். ஆகவே இந்த இனம் கடவுள் தேர்ந்து கொண்டதன் வழியாக இந்த இனம் பிற இன மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கும். கடவுளை பின்பற்றுகின்ற இந்த மக்கள் ஒழுங்குமுறைகளை, விதிமுறைகளை, கட்டளைகளை, நியமங்களை ஒழுங்காக பின்பற்றுகிறார்கள், பின்பற்றி சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக, முன்மாதிரியாக நீங்கள் பிற இனத்தாருக்கு விளங்க கடவுளாகிய ஆண்டவர் இஸ்ரேல் மக்களை அழைக்கிறார். இன்றைய இரண்டாவது வாசகத்தில் திருத்துதர் யாக்கோபு எழுதிய திருமுகத்தில் மிக அழகாக சொல்லுகிறார், இறை வார்த்தையின்படி நடக்கிறவர்களாய் இருங்கள். அந்த கட்டளைகள் நமக்கு இறை வார்த்தையின் வழியாக கொடுக்கப்படுகிறது. இறை வார்த்தையை கேட்கிறவர்களாக மட்டும் இருந்து உங்களை ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம், அதன்படி நடக்கிறவர்களாயும் இருங்கள்.
இறை வார்த்தை ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டாலும் இன்றும் நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் பலர் சொல்லுவது உண்டு, நம்முடைய வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகள், இடையூறுகளை நாம் சந்திக்கிறோம். அப்படிப்பட்ட தருணங்களிலே இறை வார்த்தை எடுத்து நாம் வாசிக்கும் பொழுது அந்த இறை வார்த்தை நமக்கு நம்முடைய பிரச்சனைகளுக்கு, நம்முடைய கஷ்டங்களுக்கு, நம்முடைய வேதனைகளுக்கு பதில் தரக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அந்த இறை வார்த்தையின் வழியாக நமக்கு கொடுக்கப்படுகின்ற கட்டளைகளை, நியமங்களை நாம் பின்பற்றும் பொழுது இறைவனோடு என்றும் இணைந்திருப்போம் என்கிற ஒரு அருமையான சிந்தனையை திருத்தூதர் யாக்கோபு நமக்கு சொல்லுகிறார். நற்செய்தி வாசகத்தில் மார்க்கு நற்செய்தி வழியாக இறைவன் இயேசு கிறிஸ்து ஒரு அற்புதமான சிந்தனையை நமக்கு சொல்லுகிறார். நம்முடைய வாழ்விலே நம்முடைய உள்ளத்திற்கு அல்லது நம்முடைய உடலுக்கு வெளியிருந்து எதுவும் சென்று அதை தீட்டுப்படுத்துவது இல்லை. மாறாக நம்முடைய உள்ளத்திலிருந்து வருகின்ற சிந்தனைகளை அதை தீட்டுப்படுத்துகிறது. அன்புக்குரியவர்களே, நாம் உண்ணுகின்ற உணவு, எப்பேற்பட்ட உணவை நாம் உண்ணுகிறோமோ அந்த உணவின் சத்தை அது நம்ம உடலுக்கு தருகிறது. ஆகவே வெளியிலிருந்து செல்லுவது உடலுக்கு தேவையான சக்தியை அல்லது நல்ல உணவை எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் அது நல்ல ஒரு சக்தி பலத்தை கொடுக்காது. வெளியிலிருந்து செல்வதற்கும் உள்ளத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் உள்ளத்திலிருந்து வெளியே வருவது உள்ளத்திலிருந்து வெளியே வருவது அது நமக்கும் நம்மை சூழ்ந்திருப்பவர்களுக்கும் நன்மை பயக்கின்றதாக அல்லது கெடுதல் விளைவிப்பதாக இருக்கிறது. நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய எண்ணங்கள் நல்லவையாக இருக்குமேயானால் அவை நல்ல செயல்பாடுகளாக வெளிவருகிறது. ஒருவேளை நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய எண்ணங்கள் நற்செய்தியை குறிப்பிட்டது போல தீயவனவாக இருந்தது என்று சொன்னால் அவை தீச்செயல்களாக வெளிப்படும். இந்த நற்செயல்கள் தீச்செயல்கள் வெளிப்படுவதற்கான அடிப்படையான அடித்தளமாக இருப்பது நம்முடைய உள்ளத்திலே நாம் சிந்திக்கின்ற சிந்தனைகள், எண்ணங்கள். இந்த சிந்தனைகள் எண்ணங்கள் நல்லவைகளாக இருந்தால் அதனுடைய வெளிப்பாடு நற்செயல்கள், நல்ல செயல்பாடுகள். நாம் அடுத்தவருக்கு நல்லதை செய்வோம். நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய சிந்தனைகள் தீயவையாக இருக்குமேயானால், தீமையை சார்ந்தவையாக இருக்குமேயானால் அது அடுத்தவருக்கும் நமக்கும் கெடுதல் விளைவிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த நாளில் நாம் சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய உள்ளத்திலே அல்லது நம்முடைய சிந்தனையிலே இருக்கின்ற சிந்தனைகள், எண்ணங்கள் நல்லவையாக இருக்கிறதா?
பல வேளைகளிலே அது எதிர்மாறாக தான் இருக்கிறது. நம்மோடு வாழ்கின்றவர், நம்முடைய அக்கம் பக்கத்தார் தம்முடைய கடின முயற்சியினால், கடின உழைப்பினால் வளருகிறார், வாழ்வில் உயருகிறார் என்று சொன்னால் அதை கூட நம்மால் ஏற்றுக்கொள்ள முடிவது இல்லை. பல விதமாக நாம் அவரை பற்றி பேசுகிறோம். அல்லது நம்மோடு வாழ்கின்றவர் நல்ல காரியங்களை செய்யும் பொழுது, நல்ல செயல்பாடுகளில் ஈடுபடும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள நம்முடைய மனம் தயங்குகிறது. நாமும் நல்ல காரியங்களில் ஈடுபடுவது இல்லை, நல்ல காரியங்களிலே நல்ல செயல்பாடுகளில் ஈடுபடுவதையும் ஊக்குவிப்பது இல்லை. ஆகவே நம்முடைய சிந்தனைகள், எண்ணங்கள் தான் இதற்கு காரணம். ஆகவே நம்முடைய சிந்தனைகளும் எண்ணங்களும் நல்லவைகளாக இருந்தால், நன்மை விளைவிப்பதாக இருந்தால் கண்டிப்பாக நம்முடைய செயல்பாடுகள் நமக்கும் அடுத்தவருக்கும் நன்மை விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த நாளில் நாம் சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவருடைய கட்டளைகள், நியமங்கள், விதிமுறைகளை எல்லாம் நாம் பின்பற்றுவது நல்லவர்களாக வாழ்வதற்கு, நல்ல சிந்தனைகளை, நல்ல எண்ணங்களை கொண்டு வாழ்வதற்கு. தீய சிந்தனைகளை கொண்டு, தீய எண்ணங்களை கொண்டு அடுத்தவருக்கும் நமக்கும் தீமைகளை விளைவிப்பதற்காக நாம் கிறிஸ்துவர்களாக வாழவில்லை, இயேசுவை பின்பற்றவில்லை. மாறாக இயேசு எல்லாருக்கும் நல்லது செய்தார், எல்லாரை பற்றியும் நல்ல சிந்தனைகளை கொண்டிருந்தார். அந்த சிந்தனைகள், அந்த எண்ணங்கள் தான் அவரை நன்மையை செய்ய, நல்லதை செய்ய உந்து தள்ளியது. ஆகவே நம்முடைய வாழ்வில சிந்திப்போம். இருக்கின்ற தீய சிந்தனைகள், தீய எண்ணங்கள் இவற்றையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகளை நாம் உள்வாங்கி அவற்றை அடித்தளமாக கொண்டு அவற்றின் வழியாக நல்ல செயல்பாடுகளை, நல்ல செயல்களை, நல்ல பண்புகளை நாம் வளர்த்து கொண்டு அடுத்தவருக்கும் நமக்கும் பயனுள்ள ஒரு வாழ்வாக நம்முடைய வாழ்வை மாற்றிக்கொள்ள தேவையான அருள் வரங்களை வேண்டி தொடர்ந்து இந்த திருப்பலியில் மன்றாடுவோம். ஆமென். அனைவரும் எழுந்து நின்று நம்முடைய விசுவாசத்தை அறிக்கையிடுவோம்.